அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 29/1/2025 தை மாத அமாவாசை. அமாவாசை என்பது பித்ருக்களுடன் தொடர்புடைய நாளாகும். பித்ருக்களின் அருள் இல்லை என்றால் குலதெய்வம் உள்ளிட்ட எந்த தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்காது. துன்பங்கள் தீர வேண்டும் என நாம் செய்யும் எந்த பரிகாரமும் பலன் தராது என்று சொல்லப்படுவதுண்டு. அதிலும் தை அமாவாசை மிக முக்கியமான நாளாக. தை அமாவாசையில் சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் முன்னோர்களின் அருளை பெறுவது மட்டுமே பிரதானமான வழிபாடாக இருக்க வேண்டும். அதைப்போல் தானம் செய்யலாமே தவிர சில குறிப்பிட்ட பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அது என்ன பொருள், எதனால் வாங்கக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். துடைப்பம். முதல் பொருள் துடைப்பம். தை அமாவாசை முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, சனி பகவானை வழிபடவும் ஏற்ற நாளாகும். அதனால் அந்த நாளில் மகாலட்சுமியுடன் தொடர்புடைய துடைப்பத்தை கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அமாவாசை நாளில் துடைப்பம் வாங்கினால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாவதுடன் வருமானம் தடைபடும், வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். அடுத்தது எண்ணெய். தை அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குவது, தலைக்கு எண்ணெய் வைப்பது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக எண்ணெய் தானம் செய்வது மிக நல்லது. இது சனி பகவானுடன் தொடர்புடைய நாள் என்பதால் அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்கினால் சனிதோஷம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு பொருட்களையும் மறந்தும் வாங்காதீர்கள். இதனால் நமது வாழ்க்கையில் கஷ்டம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் வஸ்திர தானம், உணவு தானம் போன்றவற்றை தவறாமல் செய்யுங்க. அதனால் உங்களுக்கு கர்ம வினை தீர்ந்து புண்ணியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.